தங்க நகை எங்க தள்ளுபடி பண்ணாங்க? தங்க நகை கடன்.
எல்லாம் வசதிக்காரங்களுக்கு தான் போய் சேருது, ஏழைக்கு எங்க வந்து சேருது?
ஆமா, அதெல்லாம் பண்ணவே இல்லை.
அதெல்லாம் பண்ணல.
பயிர் கடன் தள்ளுபடி பண்ணல, எதுவுமே
வசதி இருக்கிறவங்களுக்கு தான் தள்ளுபடி ஆகுது.
பணத்துக்கு தான் மற்றோட சேருது தவிர ஏழைக்கு எங்க வந்து சேருது?
தள்ளுபடி பண்ணல. மக்களை ஏமாற்றக்கூடிய கல்வி
யார் மும்மொழி மும்மொழி விடு, அதை விடு.
கட் பண்ணு.
கல்வி கடன் தள்ளுபடி பண்ணல, அது சொல்லுங்க.
இந்த லைனுக்கு நீங்க என்ன பண்ண
கல்வி கடன்.
கல்வி கடன் தள்ளுபடி பண்ணல, கல்வி கடனும் தள்ளுபடி பண்ணல.
ம்
நிறைய பேருக்கு வேலை கொடுக்குறோம்னாங்க, எல்லாத்தையும் விடுங்க. நிறைய பேருக்கு வேலை கொடுக்குறோம்னு சொன்னாங்களா சொல்லியா? எத்தனை பேர் இளைஞர் அத்தனை பேருக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்குறோம், வேலை இல்லாதவங்களே இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி வந்தாங்க. எத்தனை பேர் நீங்க சொல்லுங்க, மனசாட்சி தொட்டு கவர்மெண்ட் ஜாபுக்கு நான் போயிட்டேன் அப்படின்னு யாராவது சொல்லுங்க.
எங்க ஜாதியில இல்ல, எங்க
இந்த அஞ்சு வருஷத்துல
யாருமே போகல.
ஜாதியில எங்க தெருவுல இல்ல.
நான் இருங்க கண்டுபிடிச்சிட்டு வரேன்.
கட் பண்ணு கட் பண்ணு.
கேட்டா எது கேட்டாலும் கஜானால காசு இல்ல, கஜானால காசு இல்ல, கஜானால காசு இல்ல. இதை விட ஒரு பெரிய கொடுமை, இவங்க வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி கருப்பு துணி வாயில கட்டிக்கிட்டு மது ஒழிக்கணும், பெண்கள் வீ தாலியெல்லாம் அறுத்து அறுத்துற அந்த மதுவை வந்து ஒழிக்கணும்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களா பண்ணலையா?
கொஞ்சம் பேச கனிமொழி அக்கா.
இவங்க ஆட்சி வந்த கனிமொழி அக்கா பண்ணாங்க, ஸ்டாலினும் பண்ணாரு. ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் முதல் கையெழுத்து என்ன சொன்னாங்க? மது ஒழிப்புக்கு தான் போடுவேன் அப்படின்னாங்க. ஒழிக்க முடிஞ்சுதா?
இல்ல.
இப்ப கேட்டா என்ன சொல்றாங்க? மதுவை ஒழிச்சுட்டா நாங்க எப்படி அரசாங்கத்தை நடத்துறதுன்னு கேக்குறாங்க. அந்த மதுவுல வரக்கூடிய வருமானத்தை வச்சுதான் தமிழ்நாடு அரசாங்கத்தையே நடத்துறாங்க.
இப்படி உட்காரு காக்கா.
அப்ப பெண்களோட தாலி அறுத்தாலும் பரவாயில்ல,
இல்லைக்கா, அங்க உட்காந்துக்கிறாங்க.
இங்க முன்னாடி உட்காரு.
எத்தனை பேர் செத்து போனாலும் பரவாயில்ல, அந்த மது ஒழிப்பை இவங்க கொண்டு வர மாட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு உண்மையான காரணம் வருமானம் இல்லைன்னு கிடையாது.
இல்ல பரவாயில்ல, அங்க பின்னாடி உட்காந்துக்கிறாங்க. இப்படி வாயாம்மா. இல்ல, எனக்கு ஒரு செய்தி ஒண்ணு சொல்லணும் சார், அது சொல்லிட்டே நான் உட்காந்துக்கிறேன்.
உண்மை உண்மையான காரணம் உண்மையான காரணம் வருமானம் இல்லைங்கிறது கிடையாது. உண்மையான காரணம் என்னன்னா, மது ஆலைகள் எல்லாமே யார் நடத்திட்டு இருக்கா? அவர்களுடைய அவங்க கட்சிக்காரங்க நடத்திட்டு இருக்காங்க, திமுக காரங்க நடத்திட்டு இருக்கறனாலதான் அவங்க அந்த மதுவை ஒழிக்க மாட்டேங்கிறாங்க. தெரியாம தான் கேக்குறேன், மோடி ஆட்சி பண்ணார்ல, முதலமைச்சரா இருந்தார்ல குஜராத், அங்க மது விலக்கு கொண்டு வந்திருக்காங்க. தமிழ்நாடு தமிழ்நாடு மாதிரி அந்த மாநிலம் வந்து நினைச்சிருந்தா அங்க மது விலக்கு கொண்டு வந்திருக்க முடியுமா? இல்ல அந்த அரசாங்கம் நடத்த முடியாம தான் இருக்கா? இந்தியாவிலே முதல் மாநிலம் மது மதுவிலக்கா மதுவிலக்கு கொண்டு வந்து வளர்ச்சி அடைந்த மாநிலமா இருக்கிறது குஜராத். அப்ப அங்க மதுவிலக்கை கொண்டு வர முடியுது, இங்க கொண்டு வர முடியாதா? கொண்டு வந்தா எத்தனை குடும்பம் வந்து நம்ம பொழைக்கலாம்? எத்தனை பேர், எவ்வளவு எவ்வளவு பேர் கண்ணுக்கு தெரிய எல்லாம் அப்பா அண்ணன்மார் இருக்காங்க, அப்பா அம்மா இருக்காங்க. நம்ம குடிய விடணும்னு நினைச்சா கூட என்ன ஆகுது? நமக்கு நம்மளை கூட்டு போய் குடிக்க வச்சிடறான். விட முடியல. விட்ட குறை தொட்ட குறை மாதிரி குடிச்சாலும் இது இதுவே மது ஒழிப்பை கொண்டு வந்துட்டா ஒரு நாலு நாள் கஷ்டம், அஞ்சு நாள் கஷ்டம், ஒரு மாசம் கஷ்டம், அப்புறம் பாதி பேர் விட்டுருவாங்களா?
இல்லைம்மா, இப்போ நடந்துட்டு இருக்கோம்.
குடி ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடும்போது குடிய விடல. அந்த மாதிரி என்ன நமக்கு என்ன கஷ்டமா? ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க, எழுநூறு ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. எழுநூறு ரூபாய் கூலி வேலையில சம்பாதிச்சு ஐநூறு ரூபாய் ஒயின் ஷாப்ல கொடுத்துட்டா மீதி இருநூறு ரூபாய் வச்சு அவங்க எப்படி குடும்பத்தை நடத்துவாங்க?
நடுத்தருக்கு போக வேண்டியதுதான்.
இதை விட பெரிய கொடுமை, ஒரு பஸ்ல அடிபட்டு செத்தா ரெண்டு லட்சம், கரண்ட்ல அடிபட்டு செத்தா ரெண்டு லட்சம். ஆனா மதுல மது குடிச்சு ஒருத்தன் செத்து போறான் பாருங்க, அவனுக்கு பத்து லட்சம் ரூபாய் மானியம்.
புரியுதா சொல்றது? அப்ப மது மது குடிங்கன்னு இவங்க ஊக்குவிக்கிறாங்களா மக்களை?
சாப்பாடு ஃபுல்லாக குடிக்கிறது இல்லைங்க.
கள்ளக்குறிச்சியில எத்தனை பேர் செத்து போனாங்க?
ஆ ஆ
இவங்க வாயா திறக்கலையே. நம்ம ஊர் கள்ளக்குறிச்சியில எத்தனை பேர் செத்து போனாங்க?
யார் செத்தாங்க?
நிறைய சாராயம்.
செத்தவங்க தான் இருக்குது இடத்துல.
வாயவே திறக்கல. ரெண்டாவது, இதெல்லாம் விட கரண்ட் பில்லு, கரண்ட் மின்சாரம் நம்ம என்ன சொன்னாங்க, எப்படி எல்லாம் ஏமாத்திருக்காங்க பாருங்க. மாசம் மாசம் பில்லு குறிப்போம், கரண்ட் பில் குறிப்போம்னாங்க.
ஆமாம்,
நமக்கு அதுக்கு முன்னாடி நூறு யூனிட் இலவச மின்சாரம்லாம் இருந்தது.
ஆ உண்டு அப்படிதான் சொன்னாங்க.
ஆஹ் ஒரு ஒரு ஒரே ஒரே வீடு வீட்டுல ஒரு மூணு குடும்பம் இருந்ததுன்னா மூணு கரண்ட் மீட்டர் போட்டி வச்சு தனித்தனியா கரண்ட் பிரிச்சாங்க, கரண்ட் பில் குறிச்சிட்டு போனாங்க. அதை என்ன பண்ணாங்க இவங்க, இப்ப வந்ததுக்கு அப்புறம் மாசம் மாசம் மின் கட்டணம் உங்களுக்கு குறிக்கிறோம்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஆனா மாசம் மாசம் குறிக்கல, ரெண்டு மாசத்துக்கு ஒருக்க தான் குறிக்கிறாங்க.
குடிக்கிறாங்க.
மின் கட்டணத்தையும் பல மடங்கு உயர்த்திட்டாங்க. அதை தாண்டி இப்ப ஒரே வீட்டுக்குள்ள மூணு குடும்பம் இருந்தாலும் அவங்களுக்கு மூணு இது கிடையாது, மூணு பி மீட்டர் கொடுக்கறது இல்ல, தனித்தனி மீட்டர் கொடுக்கறது இல்ல, ஒரே மீட்டர் தான். ஏன்னா தனியா பட்டா வந்து அவங்க பேர்ல இருக்கணும், இல்லைன்னா வாடகை ஒப்பந்த பத்திரம் போடணும். இந்த மாதிரி இப்ப நம்மள வந்து எதெல்லாம் நமக்கு புரியாதோ தெரியாதோ அதெல்லாம் சொல்லி அலைக்கழிச்சிட்டு இருநூறு ரூபா கரண்ட் பில் கட்டினவங்களாம் ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா கட்டுறான். கட்டுறானா இல்லையா?
நாங்கள் கட்டியிருக்கோம் அந்த மாதிரி. ஒன்றுமே இல்லை, வீட்டில் ஒன்றுமே இல்லை.
ஆஹ்
நாங்கள் கட்டிட்டு வரோம். ஒரு வீட்டு வசதி வாங்க போகணுன்னாக்கா அங்கே ஐம்பது வாட்டி அலைய விட்றாங்க. அதுக்கு மகன் பேரில் பட்டா போடணுமா, மருமக பேரில் வீட்டை எழுதி வைக்கணுமான்னு அப்படிலாம் இப்போ சட்டம் கொண்டு வராங்க. இது யார் தடுக்கிறாங்க?
இதை விட பத்திரப்பதிவு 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 வீடை வந்து கிரையம் பண்றோம்ல, அந்த செலவை பல பத்து மடங்கு நூறு மடங்கு அதிகப்படுத்திட்டாங்க.
ஒருத்தருமே தடுக்க போகிறது கிடையாது. அதெல்லாம் ஏற்றிட்டாங்க, எல்லாம் ஏற்றிட்டாங்க.
பத்திரப்பதிவை நூறு மடங்கு அதிகப்படுத்திட்டாங்க. இவங்க எல்லாமே செய்யறேன் செய்யறேன் செய்யறேன்ட்டு அந்த ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் ஓட்டுக்கு காசு வாங்குறதுக்கு ஆசைப்பட்டுட்டு ஒரு நாளைக்கு நம்ம ஓட்டை வெறும் முப்பது பைசாக்கு தான் விக்கிறோம்.
அம்மா, உங்களுக்கு சிலிண்டர் ஃப்ரீயாக தரேன்னாங்க, அது கொடுத்தாங்களா? ம மகளிர் மட்டும்தான் பஸ்ஸு ஃப்ரீயாக போகுது. இங்கே ஃபுல்லாக ஏற்றிட்டு இருக்காங்க. போய் ஆளு ஃபுல்லாக குடிச்சு குடிச்சிட்டு வரட்டும் நல்லா நிம்மதியானு. எதை ஒழிச்சு கட்டினானுவான்?
குவாட்ரு குவாட்ரு விலையே குவாட்ரு விலையே ஏறிவிட்டு போ
எவன் வந்து எவன் எதை ஒழிச்சு கட்டினான்? ஒருத்தருமே ஒழிச்சு கட்டல. ஏன் ஆமாங்கிறான்.
ஆ பேசி முடிங்க கடைசி நீ பேசுகிறேன், பேசி முடிங்க.
ஆ
குவாட்ரு விலையே ஏறி
இது மாதிரி மக்களுக்கு நாங்க நல்லது
மேடம் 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 என்ன பேச
கம்முனே இருக்கணுமா?
செய்யறோம் நல்லது செய்யறோம்னு இவங்க
எல்லாம் அப்படிதான்.
வர்றவங்கள்ட்ட இந்த மாதிரி பேசினாதான் நான் நாளைக்கு இதுங்களாம் ஊமனாண்டி மாதிரி நின்றுட்டு இருந்தோம்னு வச்சுக்க, நின்றுட்டே இருக்க வேண்டியதுதான்.
போ
அவங்களே கேட்கட்டுமே, நான் பேசுறது ஏதாவது தப்பு இருக்காங்க?
மேடம்,
இல்லை இல்லை இல்லை.
ஆ ஆ
நான் பேசுகிறேன், நீ பேசி முடிங்க. நான் நான் கேட்குற கேள்வி.
இதெல்லாம் விட அக்கா இருங்க, அது புரியறதுக்கு தான் சொல்றேன்.
யார் வந்து இதை வந்து முன்னாடி நின்று வந்து இதுங்கிறாங்க?
இதெல்லாம் விட பெரிய கொடுமை என்னன்னா, நமக்கு தாலிக்கு தங்கம்னு ஒரு திட்டம் இருந்துச்சு.
ம் எடுத்துட்டாங்க.
இப்ப அதுவும் எடுத்துட்டாங்க. மக்களுக்கு எதெல்லாம் ஒரு நம்ம வீட்டு பொண்ணு ஒரு தாய் வீட்டுக்கு விட்டு புகுந்த வீட்டுக்கு போறான்னா நம்ம சேர்த்து வச்சிருக்கோமோ சேர்த்து வைக்கலையோ, நமக்கு ஏழையோ பணக்காரனோ ஒரு அரை பவுன் தங்கத்தோட ஒரு மரியாதையா நம்ம அனுப்பணும் புகுந்த வீட்டுக்கு.
ஆமாம், அப்படியா?
அதையும் க்ளோஸ் பண்ணி ஆயிரம் ரூபாய் பிச்சை போடுற மாதிரி நம்ம படிக்கிற பிள்ளைங்களுக்கு, அதுவும் அரசாங்க பள்ளியில படிக்கிற பிள்ளைங்களுக்கு தான் அந்த ஆயிரம் ரூபாயாம்.
ஆ ஆ அம்மா,
எப்படிலாம், அதாவது தாலிக்கு தங்கம் அரசாங்க பள்ளியில படிக்கணும் தனியார் பள்ளியில படிக்கணும்லாம் கிடையாது. ஒன் பொம்பளை பிள்ளைக்கு, நம்ம வீட்டு பொம்பளை பிள்ளைக்கு அந்த தாலிக்கு தங்கம் திட்டத்துல தா தங்கம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அத வந்து நாங்க வந்து படிக்கும் பொழுதே ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் மாசம் போடுறோம் அப்படின்ற மாதிரி நம்மளை ஏமாத்தி கடைசியா என்ன சொல்லிட்டாங்க, அதுவும் அரசாங்க பள்ளியில ஆறாம் வகுப்புல இருந்து படிக்கிற பிள்ளைங்களுக்கு தான் அந்த காசாம்.
அதுவும் இல்லை மேடம். இப்போ இப்போ எங்கள் பையன் மூணு வருஷம் படிச்சுட்டான், மூணு வருஷமா ஒரு
அதான் இப்ப இல்ல, முடிஞ்சிச்சுன்ட்டாங்க.
உட்காரு.
ரூபா கூட ஏறல.
அதான் அதான் ஆரம்பத்துல இருந்து அந்த பள்ளிக்கூடத்துல படிச்சாதான்.
அதுதான் அது மாதிரி மக்களை மக்களை நமக்கு தெரியாமலே நமக்கு தெரியாமலே நமக்கு இருந்த திட்டத்தெல்லாம் பிடுங்கி நம்மள ரொம்ப இன்னும் வறுமை கோட்டு கீழே தான் தள்ளிட்டு இருக்காங்க.
இல்லை, இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்கிறான்.
ஆமா ஆமா.
ஆனா இந்த அரசாங்கம் எதுவுமே செய்யாம கடன் மட்டும் வாங்கிக்கிட்டே இருக்காங்க.
நடந்துட்டு தான் இருக்கு.
ஒரு லட்சம் கோடி ஒன்றரை லட்சம் கோடின்னு கடன் மட்டும் வாங்கிக்கிட்டே இருக்காங்க.
ம்
இவங்களோட கடனும் குறைஞ்ச மாதிரி இல்ல, நமக்கும் எதுவும் செஞ்ச மாதிரி இல்ல,
இல்ல, செஞ்ச மாதிரி இல்ல.
அக்கா உட்காரு.
வேலை வாய்ப்பும் ஏற்படுத்தி கொடுத்த மாதிரி இல்ல. போதா குறைக்கு இவங்க பண்ணிட்டு இருக்கதா சொல்லக்கூடிய எல்லா
வாத்தா இப்படி வாத்தா முன்னாடி வாத்தா
முன்னாடி முன்னாடி வந்து உட்காரு.
போதா குறைக்கு
இப்போ இங்கே போய் இந்த பக்கம் வா, இப்படி வா.
வா, இப்படி வா, முன்னாடி வந்து உக்காரு.
நாலு பேர் கூட நின்னாக்கா எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம்.
அக்கா
இவங்க பண்றதா சொல்ற எல்லா திட்டமுமே மத்திய அரசாங்கத்தோட திட்டம் தான்.
முன்னாடி முன்னாடி உட்காரு, முன்னாடி உட்காரு.
இப்படி உட்காரு.
இவங்க நாங்க நல்லது பண்ணிட்டோம், மக்களுக்கு அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம்னு சொல்றாங்க இல்லையா, அது அத்தனையும் மத்திய அரசாங்கத்தோட திட்டங்கள் தான். அதையும் ஸ்டிக்கர் போட்டு ஒட்டி நாங்க பண்றோம்னு வெக்கம் இல்லாம வெளியே சொல்லிக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம மக்களுக்கு புரியாது தெரியாதுன்னு இருக்காங்க. நல்லாட்சி வந்ததுன்னா, நல்ல ஆட்சியை நம்ம கொண்டு வந்தோம்னா, நரேந்திர மோடி மத்திய அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, மோடிஜி என்ன சொல்றாங்கன்னா, உங்களை மாதிரி நம்மள மாதிரி கஷ்டப்படுறவங்க இருளர் இன மக்கள் பட்டியல் இன மக்கள் எல்லாம் வந்து முன்னேறணும், அவங்களுடைய வாழ்வாதாரம் செதி செழிக்கணும், இந்தியா வந்து சிங்கப்பூர் மாதிரி அமெரிக்கா மாதிரி வளர்ச்சி அடைந்த நாடாகணும்னு ஆசைப்படுறாரு. புரியுதுங்களா சொல்றது? ஏழைகள் ஏழைகள் இல்லாத ஒரு இந்தியாவை உருவாக்கணும் அப்படிங்கறதுதான் கனவு. ஆனா நமக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை திட்டங்களையும் இவங்க வந்து நமக்கு சரியா சென்றடைய செய்யாம உங்கள்கிட்ட கொடுக்காம நம்மளை இன்னும் மேல மேல வறுமையில தள்ளிட்டு இருக்காங்களே தவிர இவங்க நமக்கான நல்லது செய்ய போறது இல்ல. பத்தாததுக்கு என்ன சொல்றாங்கன்னா, இவங்க வந்து சமூக நீதி பேசுறாங்க, நாங்க வந்து எல்லா சமூக நீதியோட இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, நம் இவங்க சமூக நீதி பேசுறாங்கல்ல, இவங்களோட அரசாங்கத்துல பட்டியல் இனத்துல இருந்தோ இல்ல நம்ம இருளர் இனத்துல இருந்தோ யாராவது ஒருத்தவங்க நல்ல ஒரு தலைவரா வர முடியுதா? இப்ப ஆதவ அர்ஜுனா வந்து கேள்வி கேட்டதும் அவங்களையும் தூக்கி ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு கேள்வி கேட்டாங்களா?
ஆட்சியை தூக்கி போட்டாங்க.
தூக்கி வெளியே அனுப்பிட்டாங்களா?
ஆ வெளில அனுப்பி விட்டாங்க.
இவங்க பேசுறதெல்லாம் வெறும் வாய் வார்த்தை தான், எதுவுமே உண்மை கிடையாது.
வாய் வார்த்தை தான்.
அவங்க மன்னராட்சி மாதிரி அப்பன் பிள்ளை பேரன் இவங்க தான் வந்துகிட்டே இருப்பாங்களே தவிர உண்மையான சமூக நீதி இவங்க கொடுக்கல.
ஐம்பத் ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி கட்டிட்டு ஐம்பத்தி ரெண்டு சொத்து சேர்த்து வச்சுட்டு இருக்காங்க.
இதே பாரதிய ஜனதா கட்சியை வந்து ஜாதி கட்சின்னு சொல்றாங்க, மதவாத கட்சின்னு சொல்றாங்க.
அதுக்கு தான் தூக்கிட்டு நிற்கிறானுங்க பாதி பேர்.
ஆனா உண்மையான சமூக நீதியை நிலைநாட்டினது யாரு? பாரதிய ஜனதா கட்சி. ஏன்னா ராம்நாத் கோவிந்த் ராம்நாத் கோவிந்த் ஒரு பட்டியல் இனத்துல இருந்து வந்தக்கூடிய ஒரு குடியரசுத் தலைவர். யாருக்காவது தெரியுமா உங்களுக்கு?
குடியரசுத் தலைவர்னா நான் இந்தியாவோட முதல் குடிமகன். இப்ப எப்படி நம்ம பிரதம மந்திரி இருக்காங்களோ முதலமைச்சர் இருக்காங்களோ அது மாதிரி அந்த பிரதம மந்திரி மேல முதல் குடிமகன், நாட்டோட அங்கீகரிக்கப்பட்ட முதல் குடிமகன்னா நம்ம குடியரசுத் தலைவர் தான். இப்ப ஆட்சி சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப தமிழ்நாட்டுல ஆட்சி சரியில்லை, ஒரு கலவரம் ஆகுது, அந்த ஆட்சியை கலைச்சிட்டாங்கன்னா அந்த குடியரசுத் தலைவர் தான் அந்த ஆட்சியை நடத்துவாங்க. அது எந்த மாநிலத்துலனாலும். இப்ப இந்த தம் இந்த தமிழ் தமிழ்நாட்டிலே வந்து சீஃப் மினிஸ்டர் ஆட்சி இல்ல, ஆட்சி கவிழ்து அப்படின்னா ஆறு மாசம் சும்மா இருக்காங்க, ஒரு வருஷம் சும்மா இருக்காங்க, எலெக்ஷன் நடத்தலைன்னா அந்த ஆறு மாசமும் ஒரு வருஷமும் அந்த குடியரசுத் தலைவர் தான் ஆட்சி நடத்துவாங்க. அதுவும் இப்ப இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவர் பழங்குடியினத்தை சேர்ந்த திரௌபதி முர்மு, ஒரு லேடி, ஒரு பெண்ணை
பெண்ணு.
பெண்ணு பெண்ணு பெண்ணு
நம்பி.
ம்.
இதுதான் உண்மையிலே சமூக நீதி. சமூக நீதினா ஒரு பட்டியலின சகோதரிய, ஒரு ஒரு பழங்குடியின சகோதரியை கொண்டு போய் முதல் குடியரசு முதல் குடிமகளாக்குறாங்க.
முதல் குடியரசு. ஆமாம்,
இந்தியாவோட முதல் குடிமகன் குடியரசுத் தலைவர் ஆக்குறாங்க.
அதே மாதிரி அதே மாதிரி
அதே மாதிரி ஒரு பட்டியலின சகோதரரை கொண்டு போய் குடியரசுத் தலைவர் ஆக்குறாங்க.
அமைச்சராக்குறாங்க.
இதுதான் வந்து உண்மையான சமூக நீதி. இங்க சமூக நீதி சமூக நீதி நாங்கெல்லாம் உங்களுக்கான கட்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டு நமக்கு எதுவுமே கொடுக்காம இவங்க அஞ்சு நாலு வருஷம் முடிய போதில்ல, ஏதாவது கொடுத்துருக்காங்களா, ஏதாவது செஞ்சிருக்காங்களா, ஏதாவது நல்லது நடந்திருக்கா? முன்னாடி நடந்துட்டு இருந்ததெல்லாம் கூட நம்மகிட்ட இருந்து புடுங்கிட்டு விட்டாங்க. தாலிக்கு தங்கத்தை புடுங்கிட்டு விட்டாங்க,
படிக்க போக முடியல பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு, எப்படி வருது?
லோனை தள்ளுபடி தண்டோன்னு பண்ணல, மகளிர் உரிமை தொகை கொடுக்க கொடுக்கல.
ஆமாம்,
இப்ப
annamalai யூனிவர்சிட்டியில் என்ன நடந்ததுன்னு தெரியுங்களா? இப்போ இருக்காது annamalai பல்கலைக்கழகத்தில் யூனிவர்சிட்டியில் இருக்கா அந்த ஆட்சியில் பாதுகாப்பு?
ஆமா, இதை விட பெண்களுக்கு பாதுகாப்பே இல்ல. இருங்க இருங்கண்ணா, இரும்பு கட இரும்பு கரம் கொண்டு அடக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. காவல்துறைய இரும்பு கரம் கொண்டு நாங்கெல்லாம் வந்து குற்றங்கள் இல்லாம பண்றோம்னு சொல்றாங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில படிச்ச பொண்ணு உள்ளார காலேஜுக்குள்ள கேம்பஸ்ல ஒருத்தன் கற்பழிக்கிறான், பாலியல் வன்புணர்வு பண்றான். ஆஹ் இந்த அம்மா தான். இங்க பாருங்க, திரௌபதி முர்மு இவங்கதான்
குடியரசுத் தலைவர்
வேற அக்கா தானே
இவங்கதான் குடியரசுத் தலைவர்.
இல்ல. அதே மாதிரி பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி ஆசையோட நம்ம பெண்களுக்கு மகளிருக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி இந்த அக்காவை தான் மாவட்ட தலைவராக போட்டிருக்காங்க.
திரௌபதி முர்மு.
இதுவே ஒரு சிறந்த உதாரணம் தான்.
உண்மையான உண்மையாலுமே ஏழைக்கான கட்சி, பெண்களுக்கான கட்சி. உதாரணத்துக்கு அண்ணன் சொன்ன மாதிரி என்ன மாவட்ட தலைவராக்கியிருக்காங்க. ஒரு பெண் மேல நம்பிக்கை வைக்கிறாங்க, ஒரு பழங்குடியினரை மேல கொண்டு வரணும், ஒரு பட்டியல் இனத்தவரை மேல கொண்டு வரணும். இங்க தாழ்ந்த ஜாதி உயர்ந்த ஜாதி உயர்ந்த ஜாதி கிடையாது, எல்லாரும் சமம் அப்படிங்கிற ஒரு கோட்பாடை கொண்டது நாட்டோட முன்னேற்றத்துக்காக வழிவகுக்கிறது. நம்ம உண்மையான சமூக நீதி நிலைநாட்டுறது மத்திய அரசு பாரத பிரதமரோட நரேந்திர மோடி அவர்களோட நல்லாட்சியில தான். அதே மாதிரி இன்னைக்கு இந்தியாவை பார்த்தா எதிரி நாடுலாம் பயந்து நடுங்குறான். அதுக்கு முன்னாடி எத்தனையோ போர்கள் வந்திருக்கும். இந்த இத்தனை வருஷமா எந்த போருமே வரல. நம்ம நாட்டுக்கு பக்கத்துல வர்றதுக்கே பயப்படுறான். அந்த அளவுக்கு ராணுவ தளவாடங்களையும் பாதுகாப்பையும் அதிகப்படுத்தி இருக்கிறாங்க. பாதுகாப்பு உபகரணங்கள் வாங்கியிருக்கிறாங்க. எத்தனையோ போர் நடக்குது, உக்ரைன் ரஷ்யா போர் நடக்குது.
ஹவாஸ் பிரச்சனை தெரியும். எல்லா பிரச்சனையும் பாத்துட்டு இருக்கீங்கல்ல, உலக போர்கள் பாத்துருக்கீங்களா? அங்க குண்டு போட்டான், இங்க குண்டு போட்டான், இதெல்லாம் பாக்குறீங்கல்ல. ஆனா ஏன் இதுக்கு முன்னாடி ஆட்சியில எத்தனையோ குண்டு வெடிப்புகள் நடக்கும், நம்ம நாட்டிலேயே நடக்கும்.
கோயம்புத்தூர்ல நடந்ததுல
ராஜீவ்காந்தியே குண்டு வெடிப்புல தான் செத்து போனார்.
காஷ்மீர்ல எந்த நேரம் குண்டு வெடிச்சிட்டு இருக்கோம்.
இந்திரா காந்தியை சுட்டு கொன்னாங்க. ஆனா மோடி வந்ததுக்கு அப்புறம் நம்ம நிம்மதியா வாழ்றோமா இல்லையா?
குண்டு வெடி சத்தம் கேக்குதா?
இங்க குண்டு வெடிப்பு இருக்கா? உள்நாட்டிலையும் பாதுகாப்பு, உள்நாட்டிலையும் பாதுகாப்பு, வெளிநாட்டிலையும் பாதுகாப்பு.
பாலியல் தொல்லை தான் இருக்கு.
வெளி வெளி அதான் அடுத்த நாட்டுக்காரனும் நம்ம மேல கை வைக்க பயப்படுறான். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு ஆட்சியை கொடுத்துட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரியான ஒரு கட்சிக்கு நம்ம சப்போர்ட் பண்ணோம்னா நம்ம மக்கள் தமிழ்நாடு இன்னும் மேலோங்கி நிற்குமா நிற்காதா? செழிப்படையுமா இல்லையா?
குண்டு வெடிக்கல, பாலியல் தொல்லை தான் இருக்கு.
எதுக்கு நான் சொல்றேன்னா, அந்த ஜல்ஜீவன் திட்டம் இருக்குல்ல, இத பத்தி நான் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் சொல்றேன். வீட்டுக்கு வீடு பைப்பு கொடுத்தாங்கல்ல, ஏன் கொடுத்தாங்க?
மக்கள் தண்ணிக்கு ஏற்றத்துல கஷ்டப்படுது.
குஜராத்ல ஒரு முதலமைச்சரா இருக்கும் பொழுது அவங்க அம்மா சகு பக்கத்து வீட்டுல சொந்தக்காரங்க எல்லாம் தண்ணி இருக்க ரொம்ப கஷ்டப்படுறத மோடி பாத்துருக்காரு. பார்க்கும்பொழுது அவங்க அம்மா ரொம்ப கால் வலி முட்டு வலின்னு கேட்கும்பொழுது, ஏமா என்னம்மா ஆச்சு? நான் வேணா இல்லப்பா எனக்கு ரொம்ப கால் வலியா இருக்கு, என்ன மாதிரி தானே எல்லாரும் கஷ்டப்படுறாங்க, நீ வந்து இதெல்லாம் முதலமைச்சராகி சரி பண்ணணுங்கிற மாதிரி அவங்க ஒரு கோரிக்கை வச்சாங்க. அம்மா சொன்னதுக்காக முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் அந்த நாட்டுல நதிநீர் இணைப்பெல்லாம் கொண்டு வந்து தண்ணி பைப்பு கொண்டு வந்தார், குழாய் பைப்பு. அதன் பிறகு பிரதம மந்திரி ஆனதுக்கு அப்புறம் குஜராத் மட்டும் இல்ல, எல்லா நாட்டுல எல்லா மாநிலத்துல இருக்கக்கூடிய பெண்களும் என் தாய் தான், இந்தியால இருக்கக்கூடிய அத்தனை பெண்களும் என் தாய் தான், எந்த தாயுமே கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வீட்டுக்கு வீடு பைப் கொண்டு வந்தாரு. இது பாரத பிரதமரோட கனவு திட்டம். இன்னைக்கு யாராவது தண்ணிக்கு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் நடக்கிறோமா நம்ம?
பிரச்சனை இல்ல.
இது மாதிரி நிறைய திட்டங்களை கொடுத்துட்டு தான் இருக்காரு, நமக்கு தான் தெரியறது இல்ல. உதாரணத்துக்கு அக்கா நீங்க அஞ்சு லட்சம் ரூபாய் சுய தொழில் செய்யறதுக்கு லோன் கொடுக்குறாங்க, அதை கண்டிப்பா பயனடையணும். அது மாதிரி இங்க இருக்க இளைஞர்கள்லாம் இருக்காங்கல்ல, எஸ்டிக்கு மானியத்துல லோன் கொடுக்குறாங்க. அப்ளிகேஷன் நான் வாங்கி தர சொல்றேன். ஒரு முகாம் ஒரு முகாம் போடுவோம், அதுல எல்லாம் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு, உங்களுக்கு அதை பத்தி விளக்கமா சொல்றோம், நீங்க அப்ளை பண்ணுங்க. ஆட்டு லோன் மாட்டு லோன்லாம் நீங்க வாங்குறீங்களா இல்லையா? ம் அதெல்லாம் வாங்குறீங்களா? ஏதாவது மானியம் கிடைச்சதா? எவ்வளவு மானியம்?
மாட்டுக்கு நாற்பதாயிரம் இப்போ கொடுத்துருக்காங்க. மாடு கொடுத்தாங்க. ஆட்டுக்கு அது மாதிரி.
இல்ல விவசாயிகள் யாராவது இருக்கீங்களா?
விவசாய கூலி தான்க்கா.
உங்களுக்கு கூலி வேலை செய்யறவங்களுக்கு எல்லாம் அந்த கார்டு கொடுப்பாங்க, அதெல்லாம் வாங்குனீங்களா இல்லையா? அமைப்பு சாரா தொழிலாளர் கார்டு, தொழிலாளர் நல கார்டு, அதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து இன்சூ உங்களுக்கு அந்த கொரோனா டைம்ல கூட உங்களுக்குன்னு அந்த அரிசி அந்த பணம் எல்லாம் கூட கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு திட்டங்கள் கொடுக்கும்பொழுது அந்த தொழிலாளர் கார்டு தான் உபயோகமா இருக்கும். தொழிலாளர் கார்டு எடுக்காம இருக்கீங்களா யாராவது? யாருமே எடுக்கல. செந்தில், அது கொஞ்சம் வாங்கி கொடுங்க.
நான் வாங்கி தரேன்.
அது இல்ல
அது இல்ல, தொழிலாளர்களுக்கு கார்டு
கூலி வேலை பத்து நாள்
எல்லாருக்கும்.
அது கார்டு இருக்கு.
அந்த கார்டெல்லாம் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு அதுல வந்து நிறைய அந்த திட்டங்கள்லாம் அது மூலியமா செயல்படுத்துவாங்க.
ஆ நலவாரியம்
அமைப்பு சாரா தொழிலாளர் தொழிலாளர் நலவாரிய நலவாரிய அட்டை, ஆயுஷ்மான் பாரத் கார்டு, இது அதே மாதிரி இந்த தொழிலாளர் நல அட்டை கொடுக்கறது, இதெல்லாம் ஆயுஷ் இந்த காப்பீடு அட்டை, இதுக்கெல்லாம் நாங்க முகாம் போட்டு உங்களுக்கு நாங்க ஹெல்ப் பண்றோம்.
தொழிலாளர் தொழிலாளர் நலவாரியம் செஞ்சு தரோம்.
லோன் ஏதாவது வேணும் அப்படின்னாக்க நீங்க அப்ளை பண்ணுங்க, அதுக்கும் நாங்க பேங்க்ல பேசுறோம். இது போக இப்ப முக்கியமா இந்த சாலை போடுறது, இந்த கரண்ட் லைட் வைக்கணும்னு சொன்னது, இதெல்லாம் உடனடியா நம்ம கலெக்டர் ஆபீஸ்ல மனு கொடுத்து எழுதி கொடுத்து ஏற்பாடு பண்ணுவோம்.
செஞ்சு கொடுக்குறோம்.
எதுவுமே நீங்க பயப்படாதீங்க.
எதா இருந்தாலும் சொல்லுங்க.
ஓட்டு போடுறத காசு கொடுத்து தயவு செய்து ஓட்டு போட, காசு கொடுத்தா வாங்கிக்கோங்க. ஏன் அவனுக்கு ஓட்டு போடணும்னு யோசனை பண்ணுங்க, சரியா? அதே மாதிரி கடவுள் இல்ல அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எல்லாமே சாமியை கும்பிடுறவங்க. அது அல்லாவோ இயேசுவோ முருகனோ யாரோ, நமக்கான நம்பிக்கை, நம்ம அம்மா சொல்லி கொடுத்தது நம்மளோட தொப்புள் வழி
ம் ஆமாம்.
பாரம்பரியம்.
உறவு, நம்மளோட கலாச்சாரம். அதை வந்து இல்லைன்னு சொன்னாக்கா அவங்கள வந்து விடாதீங்க. கடவுள் இல்லை அப்படின்னு சொன்னா கல்லாலே அடிப்போம்னு சொல்லுங்க யார் சொன்னாலும்.
ம்
ஆஹ் அந்த கடவுள் நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் தான் நம்ம எல்லாம் அந்த கலாச்சாரத்தோடையும் உணர்வோடையும் வாழ முடியும்.
வாழ்
சமத்துவம் சகோதரத்துவத்தோட இருக்க முடியும். நம்ம வந்து யாரும் முஸ்லீம் கூடயோ இல்ல இஸ்லாமியரோடையோ கிறிஸ்தவர்கள் கூடயோ போய் சண்டை போடல, அவங்களும் நம்ம கிட்ட சண்டை போடல. ஆனா இவங்க அந்த வாக்கு வாக்கு வங்கி அரசியலுக்காக நமக்குள்ள பிரச்சனையை உண்டாக்குறாங்க. அதெல்லாம் வந்து கடவுள் இல்ல,
நம்மள்ட்ட சொல்றாங்க, அவங்க கோயிலுக்கு போறாங்களே சாமி கும்பிட, அப்புறம் எதுக்கு நம்மள கும்பிட கூடாதுங்கிறாங்க, அவங்க கோயிலுக்கு போறாங்களே எதுக்கு
நம்ம இந்து மக்கள்கிட்ட மட்டும்தான் சொல்றாங்க.
போகிறாங்க.
போறாங்க அப்புறம்?
ஆ
ஆ
நம்ம இந்து மக்கள் கிட்ட மட்டும்தான் கடவுள் இல்லைங்கிறாங்க. இதே வந்து அல்லாஹ் இல்ல இயேசு இல்லைன்னு இவங்க சொல்ல பிரச்சனையே எங்க ஆரம்பிக்குதுன்னா, இங்க கடவுள் இல்லைன்னு நீ சொல்றல்ல எங்க மக்களுக்கு, அங்கேயும் போய் சொல்ல வேண்டியதானே.
யாராவது சொல்ல சொல்ல பார்ப்போம். ஆ சொல்ல வேண்டியது தானே.
முதலமைச்சருங்கிறது எல்லாருக்கும் பொதுவா இருக்கணும்ல.
காலையில கூலி அவங்க வாங்க போயிட்டு இருக்காங்க.
தீபாவளி வாழ்த்து சொல்ல மாட்டாரு.
ம்
எல்லாரும் கேட்டுக்கோங்க, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
ஜெய் ஸ்ரீராம் தான் இல்லைங்க, போட்டோ கொடுத்தாரு, எல்லாம் கும்பிட்டோம்.
இந்த சன் டிவில பாருங்க, தீபாவளி வாழ்த்து சொல்ல மாட்டாங்க, பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்ல மாட்டாங்க, விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து சொல்ல மாட்டாங்க,
என்ன பண்ணுறீங்க பிள்ளைகிட்ட?
ஆ
ஆயுத பூஜைன்னு வாழ்த்து சொல்ல மாட்டாங்க. ஆனா ரம்ஜான் வாழ்த்து சொல்லுவாங்க, கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்லுவாங்க.
கஞ்சி குடிப்பாங்க, நோம்பா கஞ்சி குடிப்பாங்க பள்ளிவாசல்ல போய்
ஆமாம் ஆமாம்.
ஆமா, நம்ம கோயில்ல போய் துண்ணூர்லாம் விட்டுக்க மாட்டாங்க, நோன்பு கஞ்சி குடிப்பாங்க, இயேசு இது இயேசுவை கும்பிட போவாங்க.
குல்லா போட்டுவாங்க.
ஆனா நம்ம இந்து மக்களை மட்டும்தான் இவங்க இந்து இது இது வந்து இந்து மக்கள் வந்து அழிஞ்சு போகணுங்கிறதா பண்றாங்க. ஏன் அழிஞ்சு போகணும்? இஸ்லாமியரோட வாக்கு மொத்தமா போய் சேருது.
ம்
அவங்க வந்து ஒரு தீர்மானம் போட்டாங்கன்னா அதுபடி எல்லாரும் போடுறாங்க. அதே மாதிரி ஃபாதர் சொல்லிட்டா, சர்ச்சில் ஃபாதர் சொல்லிட்டா அந்த ஓட்டும் அப்படியே மாறாம போட்டுறாங்க. நம்ம ஓட்டு மட்டும்தான் கலைஞ்சு போகுது. நம்ம யோசிக்கிறோம், நம்ம யோசிக்கிறோம் யாருக்கு ஓட்டு போடணும்னு பாதி பேர் யோசிக்கிறோம்.
கலைஞ்சு போகுது. ஆமாம்,
அந்த பாதி போட்டு பாதி பேர் ஓட்டு கலைஞ்சு போகுது.
அதே தான். அதனால தான் அழிஞ்சு போகிறதே.
கொஞ்சம் ஓட்டு தான் விலை கொடுத்து வாங்க முடியுது. அதனால இவங்களுக்கு ஓட்டை விலை கொடுக்காம வாங்குறதுக்கு வழி என்ன? இந்து கலாச்சாரம் அழியணும், இந்து கடவுள் அழியணும். அதுக்காக தான் இவங்க அந்த வேலை பாக்குறாங்க. இந்து கலாச்சாரமும் இந்து கடவுளும் இல்லைன்னா நம்ம இயேசு இது ஒண்ணு கிறிஸ்டியனாவோ ஒண்ணு இஸ்லாமியராவோ தான் மாறணும். மாறும்பொழுது அவங்க அந்த காசு கொடுக்காம அந்த ஓட்டை கவர் பண்ணிடலாம். இதுக்காக தான் இந்து கடவுள் இல்லைன்னு சொல்றது, இந்து கலாச்சாரம் அழிஞ்சு போகணும்னு சொல்றது.
கண்ணு இல்லையே.
இந்த இந்து கலாச்சாரம் தான் நம்மள இவ்வளவு தூரம் ஒரு ஒரு அன்போட வாழ வைக்குது. உதாரணத்துக்கு ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறோம். ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடும்பொழுது எத்தனை பேர் தண்ணி அடிக்கிறத விட்டுருக்கோம், நல்வழி போயிருக்காங்க. அந்த சாமி நம்பிக்கை தான் நம்மள நல்வழிப்படுத்தி நம்ம குழந்தைங்களை நல்வழிப்படுத்தி வாழ வைக்கிறது. கடவுள் இல்லைன்னு சொன்னா யாரையும் யாருன்னா கேளுங்க, நீ ஏன் ஏன் கடவுள் இல்லைன்னு சொல்ற, அங்க போய் சொல்லிப்பாரு அப்படின்னு சொல்லுங்க தெரியுமா?
எங்கள் அப்பா தாத்தா பாட்டி.
இன்னும் யோசிக்கலாமா? சிந்திச்சு ஓட்டு போடலாமா?
ஆ.
இல்லைங்க மேடம், நீங்கள் இப்போ இந்த லைனுக்கு நாங்கள்.